4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நினைக்கிறார் 3 தலைமுறைக்கும் மேலே தொடர்ச்சியாக ஜோசியம் பார்த்து வரக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் பாரம்பரிய ஜோதிடர் மரியாதைக்குரிய ஐயா திரு பாலாஜி அவர்கள். அவர்களிடம் பலவிதமான கேள்விகளை கேட்டு பதில்களை பெறவிருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
தொடர்ச்சியாக இந்த ஜோசியம் அப்படிங்கிறத குறித்து இன்னைக்கு வரைக்கும் மனுஷனுக்கு வந்து பல கியூரியாசிட்டி இருக்குது. jothidam அப்படிங்கிறதே மனுஷனை திடப்படுத்துறதுக்காக தான் உருவானுச்சுன்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் 1000 தான் அதெல்லாம் நீங்கள் சொன்னாலும் தலையெழுத்து என்னவோ தலைவிதி நடக்க அதாங்க நடக்க போகுது, அவங்கவுங்க முயற்சி பண்ணால் முன்னேறலாங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் வந்து தொடர்ச்சியாக இருக்குது. ஸோ முதல்ல ஜோசியம்னா என்ன? ஜோசியம் ஏன் இன்றைக்கி ஒரு கியூரியாசிட்டி நிறைந்த ஒரு விஷயமா இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
குழந்தை பிறக்கும்போது உலகத்தில் மண்ணில் எப்போது ஜனனமாகுதோ அந்த ஜனனத்தை வச்சு நம்ம லக்னம்ங்கிறத கணிக்கிறோம். இந்த லக்னத்தை கணிக்கும்போது 12 ராசிகளை வந்து 12 வீடாக நம்ம கணக்கு பண்ணிக்கிறோம். இந்த 12 வீடாக கணக்கு பண்ணும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. 9 கிரகங்கள் எந்த இடத்துல உட்காராங்களோ அந்த ஏற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கிறது. அது தவிர அவங்களுடைய தாய் தகப்பனாருடைய பூர்வ புண்ணிய பலம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குழந்தைகளுடைய அதிகமாக அதிர்ஷ்டமாக வரக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல அதிர்ஷ்டமாக வரும். அதே மாதிரி அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சில சமயங்களில் கஷ்டப்படுற சூழ்நிலைகள் அந்த அந்த புத்திரஸ்தானம்ங்கிறது வந்து பலகீனமாக போயிடும். அதாவது தாய் தந்தைக்கு வந்து புத்திரஸ்தானம் நல்ல பலமாக இருந்ததுன்னா இவங்க நல்லபடியாக இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தர் இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்குறோம். அவங்க ஜாதகம் பார்க்கும்போது அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் அவருடைய ஜாதகம் வந்து வேலை செய்யுமாங்கிறது முதல்ல தெரியும். அவருடைய ஜாதகம் வந்து பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சமயங்கள்னு ஒன்று இருக்குது. பழங்காலத்தில் வந்து 1916லேருந்து 1946 வரைக்கும் பல புஸ்தகங்கள் வந்து வெளியில் கிடச்சிது. மூர் மார்க்கெட்டுக்கு இருக்கும்போது மூர் மார்க்கெட்டில் வந்து ஒரு 3 ரோ இருந்தது. அந்த 3 ரோவில் ஒரு ரோ வந்து முழுக்க முழுக்க புஸ்தகங்கள் தான். அந்த புஸ்தக கடல் அங்கே தான் எல்லா புஸ்தகமும் கிடச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அலங்காரம்னு ஒன்று இருக்குது. கோவிந்தராஜன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவரெல்லாம் வந்து உடம்புனுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே அந்த கிரகங்களோட ஒப்பிட்டு கணக்கிட்டு இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்த மாதிரியான உடல் அமைப்புகளினுடைய வேலைப்பாடுகள் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகங்கள்லாம் இப்போ கிடையாது. ஜாதக அலங்காரம்னு புஸ்தகம் இருக்குது, பலதீபே இருக்குது, மங்களேஸ்வரியும் இருக்குது, குமாரசாமியும் இருக்குது. இதெல்லாம் ஒரிஜினல் டெக்ஸ்ட் புக்ஸு. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போ பிரிண்டில் கிடையாது. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் புக்ஸை ஒரு தடவை படித்தா எப்பேற்பட்டவங்களும் ஜாதகம் நம்பலாம் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு அடுத்த செகண்ட் வந்துடுவாங்க.
ஏன்னா அவ்வளவும் தெளிவாக அதில் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுடைய எதிர்காலம் பார்த்திங்கன்னா ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்கலாம். படிப்பு எப்படி வருது, மார்க் எப்படி வாங்குவான். இப்போ ஒரு நீட் எக்ஸாம் வந்து சிரமமாக இருக்குன்னு எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த எக்ஸாமே வந்து லெகுவாக பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் நாங்கள் சொல்லித்தரோம்.
நல்லா படிச்சதாங்க மதிப்பெண் வாங்க முடியும். ஜாதகம் பார்த்தா எப்படி மதிப்பெண் வாங்க முடியும்?
ஜாதகத்தில் வந்து மனசில் அதாவது படிப்பு வந்து தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த பாயிண்ட்டுகள் தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பாயிண்ட்டுகள் டெலிவரி பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டும் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் பார்த்துருவோம். அதை பார்த்து எக்ஸாமில் வந்து மார்க் வாங்குறதுக்கு உண்டான வழிகள் நாங்கள் சொல்லித்தரோம். நிறைய பேருக்கு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஏங்க ஆச்சரியமாக இருக்குங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா. அவங்கவுங்க நீட் எக்ஸாம் கோச்சிங் போவாங்க, நீங்கள் என்னடா நான் சொல்கிறேன் வாங்க அப்படிங்கிறீங்க.
படிப்புன்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று 4ஆம் இடம், லக்னத்துலேருந்து 4ஆம் இடம் வந்து படிப்பு. இந்த படிப்பு ஸ்தானம் வந்து சுப கிரகங்களினுடைய பார்வைகள் இருந்தால் படிப்பு வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவாங்க, நல்ல ஸ்காலர்ஷிப்பில் படிப்பாங்க, எல்லாமே ஈஸியாக சால்வ் ஆகும். அதே படிப்பு ஸ்தானம் வந்து சுப கிரகங்கள் பார்வை இல்லாமல் வேறு ஏதாவது கிரகங்கள் பார்த்தால் அந்த படிப்பில் வந்து நாட்டம் குறையும், திசை மாறும், மார்க் வராது, இப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், படிப்புக்கு உண்டானவர் புதன் கிரகம். இந்த புதன் கிரகம் வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ நட்போ நீச்சம் இல்லாமல் பகை இல்லாமல் புதனை வந்து குரு பகவான் பார்த்தா அவங்களும் வந்து நல்ல மெரிட்டில் பாஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் எல்லாமே இருக்குது. ஆனால் அது வந்து கையாளுற விதம் தான் கொஞ்சம் வந்து சரிப்பட இல்லை. ரெண்டாவது, எல்லாருமே வந்து ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்து வச்சுட்டோம்னா என்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் எழுதி கொடுத்தா அந்த விஷயங்கள் முழுக்க நாங்கள் பதில் சொல்கிறோம். லைக் ஒரு ஜாதகம் நாங்கள் இப்போ கணிக்கிறோம். குழந்தைகளுக்கு நிறைய பேர் ஜாதகம் கணிச்சுன்னு போகிறாங்க. அந்த ஜாதகம் கணிக்கும் போதே அதிர்ஷ்ட நம்பர்கள் சொல்கிறோம், அதிர்ஷ்ட மோதிரக்கல் சொல்கிறோம். இந்த மோதிரக்கல் வந்து நான் போட்டு 40 வருஷம் ஆகுது.
ஓ
இது 40 வருஷமாக போட்ட நாள்லேருந்து தினமும் பணம் தான். இது குரு பகவானுடைய கனக புஷ்பராகம்னு ஒரு கல். இந்த கல் வந்து பணத்துக்கு உண்டான கல். அதனால் வருமானம் வந்து தொடர்ந்து இருக்கும். வருமானம் கூட குறைச்சல் அது வேறு விஷயம். அது அவங்களுடைய முயற்சியை பொறுத்து இருக்குது, செய்யும் தொழிலை பொறுத்து இருக்குது. ஆனால் வருமானம் வரும். இது இந்த கனக புஷ்பராகத்துக்கு அதனுடைய அந்த தாத்பரியம் அது.
ஓ
அது மாதிரி ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இந்த புதன் கிரகம் வந்து ஒரு ஒரு ஜாதகத்திலும் நல்லபடியாக இருந்தால் பசங்களுடைய படிப்பு நல்லபடியாக வரும், நிறைய படிக்கலாம். ரெண்டாவது, ஊக்குவிச்சு பெரிய லெவலில் அவங்கள கொண்டு வரணும். நம்ம வந்து சாதாரணமாக விடக்கூடாது. நம்ம ஜனாதிபதி மாதிரி எல்லாரையுமே ஒரு சயின்டிஸ்டாக கொண்டு வரணும். அதுக்குண்டான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நிறைய இருக்குது. ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, அதை சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் கல்விக்குள்ளே டைரெக்டாக போயிட்டீங்க. பட் வெளிப்பட இன்னொரு கேள்வி இருக்குது. புத்தம்புது என்ன கேட்குறான்னா, ராசி பார்த்தா போதுங்க, நட்சத்திரம் பார்த்தா போதுங்க, இதில் என்னங்க இருக்குது ஜோசியம் கட்டம்லாம் என்னதுங்க பார்த்துக்கிட்டுன்னு ஒரு பார்வை சில பேர் சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன ஐயா?
சொல்லுங்கள். நட்சத்திர பலன்கள் வந்து லைஃபுக்கு எதுக்கும் வராது. ராசி பலன்களும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தமே இல்லையா என்ன?
அதே மாதிரி ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் கிடையாது. கிரகங்கள் வந்து 12 கட்டத்தில் இந்த 9 கிரகங்கள் நட்பாக பகை இல்லாமல் பவர் இல்லாமல் எக்ஸால்டட், அதிகப்படியான எக்ஸால்டட் பவர்னு சொல்லுவோம், உச்சம்னு சொல்லுவோம். அது குரு பகவான் வந்து கடகத்தில் இருந்தால் உச்சம், சனி பகவான் வந்து துலாத்தில் இருந்தால் உச்சம், சூரியன் வந்து மேஷத்தில் இருந்தால் உச்சம். அதே மாதிரி உச்ச பலனும் சில இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு கிரகங்களும் நட்பு இருக்குது, நட்பு வீடுகள் இருக்குது. அந்த 9 கிரகம் 12 வீட்டுக்குள்ளேயே நட்பு, பகை, சமம், உச்சம், நீச்சம் இப்படி இருக்குது. ஒவ்வொன்றத்தையும் கொஞ்சம் பொறுமையாக ஆராய்ஞ்சு தான் பார்க்கணுமே தவிர சும்மா அப்படியே உட்காந்து ஜோசியம் பார்த்து அப்போவே எல்லாத்தையும் பண்ணிக்க முடியாது, பண்ண முடியாது.
உடனே உடனே கிடைக்காது.
நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா உங்களுடைய கேள்விகள், உங்களுக்கு தேவையான கேள்விகள். ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், நம்ம டாக்டர்கிட்ட போன உடனே நம்மளுடைய வியாதிகளை சொன்னால் தான் அதுக்கு உண்டான டெஸ்ட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் மருந்து கொடுப்பார்.
மருந்து கொடுப்பாரு.
மருந்தையும் கொடுத்து செக் பண்ணி அடுத்து ரெண்டாவது தடவை வர சொல்லுவார். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கும்போது கொஞ்சம் ஜோசியருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா ஜோசியம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. கிரகத்தினுடைய லீலைகள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
கிரகத்தின் லீலைகள் இருக்கு.
ஆமாம், எவ்வளோ இருக்குது கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து சகலவிதமான சௌக்கியத்தையும் ஏற்படுத்தி தருவார்.
ஓ,
அதே குரு பகவான் வந்து மாறுதலாகவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிர பகவான் வந்து எக்கச்சக்கமான வளங்களை கொண்டு வருவார். அதே சுக்கிர பகவான் மாற்றி செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. சூரிய பகவான் வந்து எல்லாத்துக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் போதும். அதனால் அவர் நியூட்ரலாக பண்ணுவார். சந்திர பகவானும் நியூட்ரலாக பண்ணுவார். எல்லோரும் வந்து வெறும் நட்சத்திரத்தையோ இல்லை ராசியை மட்டும் வச்சுக்கிட்டு ஜோசியம் பார்த்தோன்னா, அதனால தான் ஜோசியம் வந்து எனக்கு சரி வரல, போய் எனக்கு பலன் கிடைக்கல அப்படிம்பாங்க. அந்த
போலி ஜோசியர்கள் உருவாகிறாங்கன்றாங்க எல்லாரும்.
போலி ஜோசியர்கள்லாம் அவங்க பார்க்குறத பொறுத்து தான் இருக்குது.
ஆனால் அந்த மாதிரி தவறாக சொல்கிறவங்களும் இருக்காங்கன்றீங்க உங்கள் துறையில்.
நாங்கள் வந்து 2022 வரைக்கும் ஜோசியத்தை நாங்கள் பணம் ஆக்கலை.
ம்.
வெறும் 50 ரூபா மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தோம்.
ஓ, உங்கள் ஊரில்?
அதிகமாக
ஓ, சென்னையிலேயே?
சென்னையில் நான் டி நகரில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 1986லேருந்து 2022 வரைக்கும் 50 ரூபா வரைக்கும் தான் நான் சார்ஜ் பண்ணுவேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட திருப்பி கொடுத்துருவேன், நான் வாங்க மாட்டேன்.
ஓ,
அந்த மாதிரி ஒரு பாலிசி தான் நாங்கள்.
சர்வீஸ் மாதிரி தான் பண்ணுறீங்க.
சர்வீஸுன்னு இல்லை, அதாவது தெய்வத்தை வச்சு நம்ம வந்து அனாவசியமாக டேக்ஸ் பண்ணக்கூடாது.
அது நல்லதில்லை. நான் இன்றைக்கும் வந்து ஒரு 40 வருஷமாக ஜோசியம் பார்க்குறோம்னா எங்களுக்கு வந்து எல்லா சௌகரியமும் இருக்குது, ஒன்றும் குறையில்லை.
ஓகே,
ஆனால் இந்த ஜோசியத்தினால பல பேர் வந்து பயனடையணும், அதுதான் எங்கள் நோக்கம்.
அதுதான் உங்க நோக்கமா இருக்கு.
ரூபா சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. இப்போது நாங்கள் குறைஞ்ச காசு தான் வாங்குகிறோம். நாங்கள் மினிமமாக ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் 369. அதுக்கு கீழே வாங்கினாலும் அது வந்து எழுபடலை
கல்வியை பற்றி சொல்லிட்டீங்க. கல்விக்கு அப்புறம் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை அப்படிங்கிறது தொழில், வேலை, அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், வாழ்க்கை முறை அதில் தான் ஆரம்பிக்குது.
தொழில்.
ஸோ ஒருத்தர் தொழிலில் உச்சத்தை தொற்றுவாருப்பா அப்படின்னா அதற்கான பலாபலன்கள், அதாவது அது வந்து எங்க மாதிரி கட்டங்கள் இருக்கும்னு சொல்ல முடியுமா கொஞ்சம்?
இப்போ வந்து தொழிலுக்கு வந்து நம்ம 3 கட்டம் பார்க்கணும்.
ஆ.
ஒன்று லக்னத்துலேருந்து 2ஆம் இடம் பணம் கொடுக்க, பணம் வரக்கூடிய வரவு. அந்த வரவு வந்து ப்ளஸ்ஸாக மைனஸாக அதிகமாக வருமா கம்மியாக வருமான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பணம் கொடுக்குற யார், பணம் கொடுக்கக்கூடிய 2 பேர் 3 பேர் தான் ஜாதகத்தில் வந்து அதிகமாக கொடுக்குறவங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் இருக்கவங்க ரெண்டு கிரகம் இருக்குது. அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானம்னு இருக்குது. இந்த தொழில் ஸ்தானம் வந்து கெடாமல் இருக்கணும். கெடாதுன்னா நல்ல கிரகங்கள் பார்வையில் இருக்கணும், நல்ல கிரகங்கள் அந்த இடத்துலையும் இருக்கணும். மூணாவது விரயஸ்தானம்னு பேர். ஒரு தொழில் செய்கிறோம், தொழில்னால் பணத்தை போட்டு பண்ணுறோம், பணம் வந்து திரும்ப நமக்கு வரணும். சில பேர் வந்து நாளைக்கு தரம்பாங்க, அடுத்த மாதம் தரம்பாங்க. வியாபாரத்தில் வந்து கடன் கொடுத்து வியாபாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இவங்க வியாபாரம் கிடைச்சா போதும்னு கடன் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து மைனஸில் இருக்கிற ஜாதகங்கள் வந்து ஈஸியாக ஏமாற்றி போயிடுவாங்க. இவங்களும் ஏமாந்துடுவாங்க, வரவங்களும் ஏமாற்றிடுவாங்க. அப்போ வந்து நம்ம விரயஸ்தானத்தை பார்க்கும்போது அதிகமான நஷ்டங்கள் அதில் இருக்க மாதிரி தெரிஞ்சால் அந்த ஜாதகங்கள் வந்து வியாபாரம் பண்ணும்போது அதிக நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். ரெண்டாவது தொழில் ஸ்தானம் வந்து கிளியராக இருக்கணும். தொழில் ஸ்தானம் வந்து எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது. தொழில் ஸ்தானம் வந்து நல்ல குரு பார்வையோ சுக்கரபலமோ தொழில் ஸ்தானாதிபதி குருவோ அது மாதிரி ஒரு அமைப்புகள் கிடைச்சா அவங்க ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருந்து அவங்க கீழே ஒரு பல லட்சம் பேர் வேலை பார்க்கலாம். அவங்க தான் அந்த தொழிலில் முன்னுக்கு வர முடியும். அதுக்கப்புறம் வந்து நல்ல திசைகள் நடக்கணும். நல்ல திசைகள் நடக்கிறது முக்கியமான விஷயம். அதையும் தசாபுத்திகள் அதையும் தாண்டி ஒரு வீடோ குடியிருக்கிற வீடு இல்லை ஒரு வியாபார ஸ்தலம், அது வந்து வாஸ்து குறைபாடுகள் இல்லாமல் இருக்கணும்.
தசாபுத்தி.
இந்த வாஸ்து குறைபாடுகளை முக்கியமான விஷயம் என்ட்ரி. இந்த என்ட்ரியில் வந்து ப்ளஸ் என்ட்ரி மைனஸ் என்ட்ரின்னு இருக்குது. கிழக்க சார்ந்து என்ட்ரி இருந்தால் அது ப்ளஸ்ஸு, மேற்க சார்ந்து என்ட்ரி இருந்தால் அது மைனஸ், வடக்க சார்ந்து என்ட்ரி இருந்தால் ப்ளஸ்ஸு, தெற்க சார்ந்து என்ட்ரி இருந்தால் மைனஸ். இது முதல் விஷயம். ரெண்டாவது, ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறோம். நுழையும் போது தலைக்கு மேலே ஒரு பீம் போகக்கூடாது. அது மாதிரி ஒரு பீமை தாண்டி நம்ம போனோம்னா அந்த பீம் வந்து நமக்கு ஒரு தடை.
ஓஹோ.
அந்த பீமை மறைக்கணும், இல்லை அந்த பீம் இல்லாமல் இடமா பார்க்கணும்.
ம்
முக்கியமான விஷயம். அடுத்து வந்து கதவு வந்து ரைட் சைடில் திறக்கணும், கிளாக் வைஸ்.
ஓகே, இப்படி திறக்கணும், வலது பக்கமாக எடுக்கும்.
ஆமாம், கிளாக் வைஸ் திறக்கணும்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் படி வந்து ரைட் சைடில் கிளாக் வைஸில் மேலே ஏறுற மாதிரி இருக்கணும். மாடிக்கு போனாலும் பரவாயில்ல, போகலைன்னா கூட படி வந்து ரைட் சைடில் வரணும். ஸோ இதை மாதிரி வாஸ்து விஷயங்களும் ஜாதகத்தோடு சேரணும்.
ஓ,
இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப்பு நம்ம வந்து சேர்க்குறோன்னு வச்சுங்களேன். அது பார்ட்னர்ஷிப் வந்து நம்மளை எதுவும் தொல்லை பண்ணாமல், எந்த பிரச்சனையும் கொடுக்காம, நமக்கு நஷ்டம் பண்ணாமல், நம்மளோட சேர்ந்து கடைசி வரைக்கும் ஒத்து வச்சு நம்மளும் நல்ல நிலைமைக்கு வர முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஜாதகத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் இருக்குது. அரசு பணி நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிக்கெலாம் படிக்கிறாங்க, ரயில்வே எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் படிக்கிறாங்க. அரசு பணி யாருக்கு எந்த கட்டத்துக்கு கட்டாயம் கிடைக்கும்?
அரசு பணிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சூரியனை வச்சு பார்க்கலாம்.
அதுலேயே வேற பாகுபாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அதில் இருக்குது.
ஆ.
ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்கும்போது தொழில் ஸ்தானாதிபதியை மட்டும் பார்த்தா கூட போதும்.
ஓஹோ
இந்த தொழில் ஸ்தானாதிபதி சூரியனுடைய நட்சத்திரமோ, சூரியனுடைய சாரமோ, இல்லை சூரியனுடைய வீடோ, இல்லை சூரியன் சம்பந்தமோ, தொழில் ஸ்தானாதிபதியும் சூரியனும் சேர்ந்தால் அரசு பணி கண்டிப்பாக கிடைக்கும், நம்பலாம்.
ஓஹோ.
ஆனால் எக்ஸாமில் வந்து மார்க் வாங்கினோம்னா அவருக்கு வந்து அந்த மார்க் வாங்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கான்றதை முதல்ல பார்க்கணும். அதை நம்ம அதை வந்து பண்ண வைக்கலாம், அது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் இல்லை. இப்போ ஒரு புதன் கிரகம் நீச்சமாக இருக்குன்னா அந்த புதனுக்கு உண்டான அர்ச்சனைகள் லோக்கல் கோயிலில் தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் வெளியூர் கோயிலுக்கு போகிறதோ செலவு வைக்கிறது எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக லோக்கல் கோயிலில் இருக்கிற கிரகங்களுக்கு நாங்கள் அந்த எந்த குறைபாடுகள் இருக்கோ அந்த குறைபாடுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சங்கல்பம் எழுதி கொடுத்து அதை சக்ஸஸ் பண்ண வச்சிருவோம். 40 வருஷமாக எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. என்னுடைய நேரடியாக ஜோசியம் பார்த்தது வந்து 91லேருந்து 2005 வரைக்கும் நேரடியாக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தபால் மூலியமாக தான். இந்த நேரடியாக பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 100 பேர் பார்ப்பாங்க, நான் ஸ்டாப்.
அப்பா,
காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி 8 மணி வரைக்கும். அவ்வளவு வந்து எனக்கு நம்பிக்கை, என் மேலே நம்பிக்கை வச்சு வந்தாங்க. நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் நீட் எக்ஸாம் நாங்கள் வந்து பரிகாரம் எழுதி கொடுத்துருக்கோம்.
ஆச்சரியமா இருக்கே நீங்க சொல்றது.
ஈஸியாக வரும், கஷ்டம்.
ஆஹா.
ஆனால் அவங்களுக்கு வந்து டாக்டர் பணி இருந்தால்தான் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்.
இப்போ முதல்ல அதை பார்த்துடுவீங்க.
ஆமாம், அவங்களுக்கு டாக்டர் பணி இருக்கா, டாக்டர் கல்வி இருக்கா, அவங்களுடைய கல்வியினுடைய ரூட் எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும்.
அப்போ அந்த மாதிரி பார்த்து இல்லை வேணாம்னு கூட சொல்லியிருக்கீங்களா என்ன?
நிறைய பேர் சொல்லியிருக்கோம், நீங்கள் டாக்டருக்கு போக வேண்டாம், இன்ஜினியர் போக சொல்லியிருக்கோம், சிவில் போக சொல்லியிருக்கோம், ஆடிட்டர் போக சொல்லியிருக்கோம்.
அது அவங்களுக்கு மனசு வருத்தமா இருக்காதா? அந்த குழந்தை வந்து படிக்கணும்னு நினச்சிருக்கோம்ல.
நாங்கள் வந்து எழுதி கொடுத்துருவோம், இந்தந்த கிரகம் இப்படி இருக்குது, எழுதி கொடுத்துருவோம், இந்தந்த கிரகம் இப்படி இருக்குது, இந்த கிரகம் இப்படி இருக்குது, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் பாருங்கள், இல்லை இது பேப்பரை கொண்டு போய் நிறைய இடத்துல 2-3 இடத்துல விசாரிங்க, இது எழுதினது கரெக்டாக தப்பா.
எதுவாக இருந்தாலும் ஓப்பன் எழுதிருவீங்க, சரி தப்புலாம் அவங்க மனசு காயப்படுத்த கூடாதான்லாம் இல்லை. ஆஹா.
எனக்கு வந்து தவறாக இவர் கைட் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு இடத்துல கன்சல்ட் பண்ணி அதை ஊர்ஜிதப்படுத்தி.
ம். சரி, கல்வி முடிச்சிட்டீங்க, தொழில் முடிச்சிட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்கய்யா. ஒருத்தர் வந்து சினிமாவில் வந்து உச்ச நட்சத்திரமாக வரணும்னு நினைப்பாரு. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு துறையை தவிர்க்க முடியாது இன்னைக்கு தமிழ்நாட்டில். அரசியலில் வந்து நான் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும், ஒரு அமைச்சர் ஆகணும், ஒரு மந்திரி ஆகணும், எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. நடிப்பு துறையில் இருக்கிறவங்க அரசியலுக்கு வராங்க, அரசியல் இருக்கிறவங்க சினிமாவுக்கும் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு துறையில ஷைன் ஆகணும்னா அதாவது இருக்கா கட்டங்கள்ல?
சினிமா துறையில் ஷைன் ஆகணும்னா அவங்களுக்கு வந்து சுக்கிர பலன் அவசியம் வேணும்.
சுக்கிர பலன், ஓகே, பலம்,
சுக்கிர பலம் சுக்கிரனோட தொடர்பு கொண்டு
அதாவது மீடியான்னு எடுத்துக்கவா இல்லை சினிமான்னு எடுத்துக்கவா?
எல்லாமே அந்த நடிப்பு துறையில் நீங்கள் எது எடுத்தாலுமே, அந்த கலைத்துறையில் எது எடுத்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த சுக்கிரனுடைய சம்பந்தம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
கலைத்துறை.
இல்லைன்னா கலைத்துறையில் அவங்க ஷைன் ஆக முடியாது. ரெண்டாவது, பண வரவு வந்து சில பேருக்கு வந்து எக்ஸால்டடு வரவு இருக்கும். குரு பகவான் பார்த்தாருன்னா அவங்களுக்கு வரவுன்றது அபரிமிதமாக இருக்கும். அவங்க பல தொழில் செய்வாங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியினுடைய முதலாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தனாதிபதியினுடைய சம்பந்தம், தொழிற்சானாதிபதி சம்பந்தம், பூர்வ புண்ணிய பலம், அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், இது எல்லாத்தையுமே பார்த்தா தான் ஓரளவுக்கு அதில் நிறைய சம்பாதிக்க முடியுமாங்கிறத நம்ம பார்க்கலாம். அரசியல் வாழ்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் வாழ்க்கையிலையும் வேகமாக முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே கிரகத்தினுடைய சப்போர்ட் இருக்கணும், இருந்தால் தான் பண்ண முடியும்.
பாலிடிக்ஸு, சினிமா இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலெலாம் இவங்க தொட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகிடும் அப்படின்னு தெரிஞ்சது கூட சில பேர் விரும்புவாங்க. சார் தொழில் தொடங்கலாமா வேணாமா சார், சில பேர்லாம் கேட்பாங்க. அப்போல்லாம் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்களா?
முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகத்தை வந்து கேட்டுட்டு என்ன தொழில் தொடங்கலான்னு கேட்குறாங்க. தொடங்கிட்டு நஷ்டப்பட்டு வந்து கேட்குறாங்க.
ம்.
நஷ்டப்பட்டு வந்துட்டு இந்த மாதிரிலாம் நிறைய நஷ்டமாயிடுதுன்னு கேட்குறாங்க. சில பேர் கேட்காமையே நஷ்டங்களை ஏற்படுத்தி சொத்தை விற்று அதை விற்று இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும், தனாதிபதி ஸ்தானம் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் அவங்களுக்கு கை கொடுத்தா தான் தொழில் கை கொடுக்கும். இல்லைன்னா கடனில் சிக்கிக்க முடியும். தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன மாதிரி தொழில் தொடங்கலாம், அவங்களோட ஜாதகம் வந்து சப்போர்ட் பண்ணுமா, என்ன வேலைக்கு போகலாமா, எம்ப்ளாயியா எம்ப்ளாயரா. சில பேருடைய ஜாதகம் வந்து ஒன்லி எம்ப்ளாயி அப்படிங்கிற கட்டம் தான் இருக்கும். அவங்கள எம்ப்ளாயராக ஆக முடியாது.
ஓ.
சில பேருக்கு வந்து எம்ப்ளாயராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு சின்ன இடத்துல தான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் நானே முயற்சி பண்ணி ஒரு சொந்தமாக தொழில் பண்ணணும்னு இந்த அப்பள தொழில் ஆரம்பித்தோம். என் கீழே கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த 25 பேர் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு வியாபாரம் பண்ணி அதில் லாபம் பார்த்து குடும்பத்தையே நடத்துகிறவங்க ஒரு 100 குடும்பங்கள் சென்னையில் இருக்குது.
அப்படியா?
அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு நானாக இப்படி வந்தேன்றது ஒரு ஆச்சரியம் எனக்கு இருக்குது. ஏன்னா எனக்கும் ஒரு கிரகத்தினுடைய அனுகூலங்கள் எப்படின்னா சூரியன், குரு, செவ்வாய், சந்திரன் எல்லாம் ஒன்று, ஒரே கட்டத்தில் இருக்கிறதுனால இந்த எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியுது. குரு பகவான் வந்து வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜோசியம் பலிதமாகுது.
ஓகே, இது எல்லாத்துக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தான். ஸோ திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காதல் திருமணம் பண்ணுறவங்க அதை பார்க்காதீங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதாவது ஜோசியர்கள் சில பேர் காதல் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, அதை பார்க்காதீங்க, உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்கள் போங்க அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் இல்லை பார்க்குறது நல்லது தான் அப்படிங்கிறாங்க. திருமணத்துக்கு ஜோசியம் ரொம்ப முக்கியமா என்ன இன்றைய காலகட்டத்தில்?
திருமணம்னு பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து 7வது வீடுன்னு சொல்லுவாங்க.
ஏழாவது வீடுன்னா என்னது?
லக்னத்துலேருந்து 7. இந்த லக்னத்துலேருந்து 7வது வீடு வந்து சுத்தமாக இருக்கணும். சுத்தம்னா கிரகங்களில் வந்து பாதி கிரகம் மேலஃபிக்ஸு, பாதி கிரகம் பெனிஃபிக்ஸ். இந்த பெனிஃபிக்ஸுன்னு கிரகங்கள் வந்து சுக்கிரன், சந்திரன், குரு, இதை மாதிரி கிரகங்களினுடைய அனுகூலங்கள் வந்து 7வது வீட்டுக்கு கிடச்சா அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையிலையோ குடும்ப வாழ்க்கையிலையோ திருமண வாழ்க்கையிலையோ எந்த பிரச்சனைகளையும் வராது. அதர்வைஸ் 7வது வீடு வந்து ஒரு மேலஃபிக்கினுடைய எஃபெக்ட் கிடைச்சால் அவங்க வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். அதில் வந்து குரு பகவானுடைய வீடு தனுசு வீடு மீனம், சுக்கிர பகவானுடைய வீடு ரிஷபம் துலாம். இந்த ரெண்டு வீடு, இந்த 4 வீடுமே 7வது வீடு வந்ததுன்னா அவங்க பணக்கார மேலோ இல்லை பணக்கார ஃபீமேலோ கிடைக்கும். இல்லை அவங்க வந்ததுக்கப்புறம் இவங்களோட லைஃப் டர்ன் ஆகிடும். அதை மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகுது,
ஓ, திருமணம் ஆன பிறகு அவங்க ஒருத்தருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறுமா?
கண்டிப்பாக மாறும். தலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுடைய திசாபுக்திகள், ஆணுடைய கிரக அமைப்புகள் அந்த ஒய்ஃபை தாக்கலாம், ஒய்ஃபை நல்ல லெவலுக்கு கொண்டு வரலாம். அதே மாதிரி ஒய்ஃபோட திசாபுக்திகள், ஒய்ஃபோட ஜாதக அமைப்புகள் ஹஸ்பண்டை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். இது ரெண்டுமே அதில் இருக்குது. ஆனால் வந்து நம்ம பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும். இப்போ ஒரு கல்யாணம் வந்து லவ் மேரேஜ் நடக்குது, அது ஒரு கந்தர்வ கல்யாணம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜா வந்து ஒரு பொண்ணை பார்த்தா அப்போயே மாலை போட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துடலாம். அது கந்தர்வ கல்யாணம்னு பேர். அந்த கந்தர்வ கல்யாணம் மாதிரி இப்போ கல்யாணங்கள் நடந்துகிட்ருக்கு. அது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுட்டு போகிறாங்க. அதில் வந்து பிரச்சனைகள் கிடையாது. எல்லாருக்கும் ட்ரபுள் வரும்னு சொல்ல முடியாது. அப்படியே ட்ரபுள் வரா மாதிரி தெரிஞ்சால் நவக்கிரக அர்ச்சனைகள் மாதத்துக்கு ரெண்டே ரெண்டு முறை ஒரு 50 ரூபா செலவு பண்ணால் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. அவங்க வந்து டிவைன் ஒரு கோயிலில் நம்பிக்கை இருந்து சுவாமி பேரில் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு 2 தடவையோ அந்த கிரகங்களுக்கு அர்ச்சனை பண்ணால் அந்த மேலஃபிக் எஃபெக்ட் குறைஞ்சி அவங்க பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக காலத்தை ஓட்டலாம்.
ஓ, திருமணத்துக்கு பிறகு கூட சிக்கல் வரக்கூடாதுன்னா நம்ம இதெல்லாம் பரிகாரங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு.
கண்டிப்பாக இருக்குது, சிம்பிளாக இருக்குது.
ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லை.
எங்களை ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான் நாங்கள் சொல்கிறோம். எந்த பரிகாரமும் நாங்கள் இங்கேருந்து திருச்சிக்கு போ, திருச்செந்தூருக்கு போ, அங்கே போ, இங்கே போ சொல்கிறதில்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலில் நீங்கள் வந்து ஒரு பரிகாரங்கள் தொடர்ச்சியாக பண்ணணும். அந்த நம்பிக்கை வேணும், தொடர்ச்சியாக பண்ணணும்.
ஓகே, திருமணத்துக்கு சொல்லிட்டீங்க. குழந்தை பேருக்கு இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. இப்போது வந்து சில பேர் வந்து குழந்தை பிறக்குமா இல்லையான்னு கேட்குறாங்க, மருத்துவமனைக்கு போகாமையா இங்கே போறீங்கன்னு கேட்குறாங்க. உங்களுடைய கணிப்பு என்ன? அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா அவங்களுக்குலாம்?
குழந்தை பாக்கியம்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் 14 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்களாம் வந்திருக்காங்க.
14 வருஷம்.
14 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்கு.
ஓ.
குழந்தை டாக்டர் வந்து குழந்தை இல்லைன்ட்டாங்க, நாங்கள் குழந்தை உண்டுன்னோம்.
ம்.
அந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள்லாம் பிறந்திருக்கு. குழந்தை இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. தாமசமாகலாம், இல்லை குழந்தை பிறப்பில் சில சிக்கல்கள் வரலாம், அதை மாதிரி இருக்கும். இருந்தாலும் பெண்ணினுடைய அந்த கரு உற்பத்தி திறனை நம்ம ஜாதகம் மூலியமாக சொல்லலாம்,
ஜாதகத்தில் பார்க்க முடியுமா அதை?
கண்டிப்பாக சொல்லலாம். அதே மாதிரி ஆணனுடைய கரு உற்பத்தி திறனும் சொல்ல முடியும்.
ஆஹா.
அதுக்கு வந்து அவங்க நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து ஜோசியரையும் நம்பணும், கிரகத்தையும் நம்பணும், பகவானையும் நம்பணும். எல்லாம் நம்பினால்தான் நடக்கும்.
ஓகே, இது சொல்லிட்டீங்க. குறிப்பாக வந்து இன்னைக்கு வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயால் வந்து கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எந்த நோய் எப்போ அட்டாக் பண்ணுன்னு தெரில, அல்லது நோயிலிருந்து எப்போ விடுபடுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு வாழ்க்கை முறைகள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
நோய்க்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நோய்க்கு உடம்பு சரியில்லைன்னு நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு இந்த நவகிரக அர்ச்சனைகள் எழுதி கொடுக்குறோம். இந்த நோயை பற்றி தான் அவரை கோவிந்தராஜன் முதல்லயே சொன்னேன்.
ம்.
அந்த கோவிந்தராஜனுடைய புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா சகலவிதமான பாயிண்ட்டும் உள்ளுக்குள்ளே இருக்கிற பாயிண்ட்டு எக்ஸ்ரே எடுத்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு அவர் எழுதியிருக்கார். அவர் எழுதினவர் வந்து ஜாதக அலங்காரம் நடராஜன், கீரனூர் நடராஜன் எழுதியிருக்காரு.
சரி.
ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் சிஜி கோவிந்தராஜன் தான் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகத்தை படித்து தான் அடியனுக்கு வந்து நிறைய ஹெல்த் பாயிண்ட்ஸ் கிடைச்சிது.
ம்.
இந்த ஹெல்த் பாயிண்ட்ஸில் வந்து கண் பார்வைக்கு சொல்லலாம், மூளையினுடைய உள்பகுதியில் என்ன பிரச்சனை வரும்னு சொல்லலாம், இரத்த ஓட்டங்களை சொல்லலாம்,
இதயத்துக்கு வரைக்கும் கூட சொல்லலாம். ம்.
சகலமாக சொல்லலாம். ஆனால் மெடிக்கல் ஃபீல்டை பற்றி நம்ம பேசக்கூடாது, அது முறையில்லை.
இல்லை, நீங்கள் அது புரியுது. நம்ம அது வந்து அறிவியல் சார்ந்து அவங்க இன்னைக்கு வேறு இது இடத்துல இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டு பற்றி பேசக்கூடாதுங்கிறீங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்காக கேட்குறேன், நகைச்சுவையாக சொல்லலை. நண்பர்கள் சில பேர் பேசும்போது, ஏய் இப்பா இவர் எல்லாரும் ஜாதகம் எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த பையன், ஷேர் மார்க்கெட் கூட விட்டா ஜாதகம் பார்ப்பான் போல் இருக்குல்ல அப்படின்றாங்க. அந்த அளவுக்குலாம் போயிருக்கிறாங்களா நம்ம மக்கள் போகிறாங்களா?
நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுன்னு பேசும்போது கேட்கும்போது ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம முக்கியமாக பார்க்கும்போது லாபஸ்தானம்னு கணக்கு இருக்குது. இந்த லாபஸ்தானத்தை வந்து குரு பார்த்தாரோ இல்லை நஷ்டங்கள் இல்லாமல் ஜாதகங்கள் இருக்குது. நஷ்டங்கள் நமக்கு வராது எப்பவுமே. சில பேர் வந்து எந்த பொருளும் தொலைக்க மாட்டாங்க, நஷ்டப்பட மாட்டாங்க, திருடு போகாது.
ஓஹோ,
இதை மாதிரி நஷ்டம் இல்லாத ஜாதகங்கள் நிறைய இருக்குது.
அப்படி இருக்கா? ஓகே.
அந்த ஜாதகங்களை பார்க்கும்போது இவருக்கு வந்து லாபம் மட்டும் வருமா, அந்த லாபம் வந்து எந்த துறையில் வரும், எந்த கிரகத்தினுடைய சம்பந்தப்பட்ட துறையில் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஓ, ஆனா நஷ்டம் வராத மனிதர்கள் ஜாதகம் இருக்குமா ஐயா? ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருக்கா?
மாத்திரையே சாப்பிடாம மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நஷ்டமே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அதை மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 15 வருஷம் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் ஜாதகம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்து ஒரு நாளைக்கு 1000 ஜாதகம் கிட்டத்தட்ட பார்த்துருக்கோம்.
அப்பா,
அப்போ மாதிரி பார்க்கும்போது அந்த கிரகத்தினுடைய என்னெல்லாம் கிரகங்கள் வேலை செய்யுது அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ரெக்கார்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அது தேவையில்லை,
ஷேர் மார்க்கெட்டுக்கு வரைக்கும் கூட நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜாதகம்ன்றீங்க.
பார்க்கலாம்.
ம்
பார்த்தா அவங்க வந்து ஒரு நல்ல இதில் துறையை அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல துறையில் செலக்ட் பண்ணி, நல்ல டேட்ஸு செலக்ட் பண்ணி, நல்ல நட்சத்திரங்களை செலக்ட் பண்ணி குறிப்பாக பண்ணலாம். அதையும் தாண்டி ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவன் 100% நம்ம வந்து அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து உலகளாவிய தொழில். அது வெறும் தமிழ்நாடை மட்டும் வச்சு பேசினோம்னா நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளுடைய விஷயங்கள் கட்டுப்படும்.
ம்.
இது வந்து ஷேர் மார்க்கெட் வந்து உலக அளவில் குளோபலாக இருக்கிறதுனால முழுக்க கட்டுப்படுமான்னு தெரியாது. ஓரளவுக்கு வந்து அவங்க அதில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
இந்த விளையாட்டுத்துறையை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். விளையாட்டுத்துறையில் நல்லா மேன்மை அடைய முடியும், நல்லா உச்சத்துக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் முடியுமா உங்களால்?
விளையாட்டுத்துறையில் வந்து அவருடைய உற்சாகம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும், முக்கியமானது ஒரு ஒன்று.
ஏன்னா அதுக்கு தேவை ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தானே.
ரெண்டாவது வந்து இந்த லக்னம்ங்கிறது சொல்கிறதே வந்து தேகம்தான். சந்திரன் சொன்னாலும் தேகம்தான். இந்த லக்னம்ங்கிறது வந்து தேகம், கீர்த்தி, புகழ், இதை மாதிரி 3 விஷயங்களை அதில் பார்க்கலாம். இந்த கீர்த்தி புகழுங்கிறது வந்து உலக அளவில் வரணும்னா அந்த லக்னத்தை வந்து குரு பார்த்தா மாதிரி இருக்கணும். லக்னத்தில் குருவாவது இருக்கணும்.
மொத்தம் எத்தனை லக்கணம் இருக்குங்க ஐயா?
ஒரு பிறக்கும்போது என்னவோ அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் லக்னம்.
இல்லை மொத்தமாக எவ்வளோ லக்கணங்கள்?
12 லக்னம் இருக்குது.
12 லக்கணம் இருக்கு. ஓ, Okay okay.
12 லக்னம்.
லக்கணத்தை வச்சு தான் அவங்களோட விளையாட்டில் கூட நம்ம சொல்ல முடியுன்றீங்க.
ஆமாம், எல்லா ஷைனிங்குமே அந்த லக்னத்தை வச்சு லக்னாதிபதி தான் ஷைனிங்கை கொடுக்கக்கூடியவரே. அவர் நல்லபடியாக இருந்தாருன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு வெற்றி பாதையை நோக்கி போனோம்னா அவங்களுக்கு லக்னத்தில் குருவோ, லக்னத்தை குரு பார்க்குற மாதிரியோ, லக்னாதிபதி குருவாவோ அந்த மாதிரி அமையணும். அந்த மாதிரி அமைஞ்சால் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்கள் நம்பரை கீழே கொடுக்குறோம், அந்த வாட்ஸ்அப் வழியாக உங்களை அணுகுனா போதுமா?
ஆனால் போருங்க. அந்த வாட்ஸ்அப் மூலிமா அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணாங்கன்னா, ஆனால் டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த நேரம் அவசியம்.
டேட் ஆஃப் பர்த்து
அது இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் நட்சத்திரமோ ராசியோ வச்சு ஜாதகம் பார்க்க முடியாது, அதுக்கு பலன் கிடைக்காது. எங்களுடைய அணுகுமுறைகள் வந்து பிறந்த தேதி, நேரம், சரியான நேரம், சரியான தேதி இருக்கணும். அதான் முக்கியம்.
அப்போ தான் கரெக்டாக பார்க்க அப்ரோப்ரியேட்டாக அப்புறம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அதுதான் கரெக்டாக. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மாறலாம், ஒரேடியாக மாறினா முடியாது.
ஜோசியம் பற்றி பல விதமான தகவல்களை உங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு. மிக்க நன்றியா.
ரொம்ப சந்தோஷம்.